வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சியில் பள்ளிகளுக்கு வரும் மாணவர்கள் பலர் டூவீலர்களில் வருவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். பள்ளி நிர்வாகம் மாணவர்களை டூவீலர்களில் வர அனுமதிக்காததால் பள்ளிக்கு அருகாமையில் நிறுத்திவிட்டு பள்ளிக்கு செல்கின்றனர். திருச்சி கண்டோன்மெண்ட், பீமநகர் ஜங்ஷன் பகுதிகளில் உள்ள பள்ளிகளுக்கு வரும் மாணவர்கள் டூவீலர்களில் மூன்று பேர், நான்கு பேர் வரை ஆபத்தான முறையில் பயணிக்கின்றனர். அதிக திறன் கொண்ட டூவீலர்களை ஓட்டுவதோடு செல்போன் பேசிக்கொண்டே பயணிப்பதும் தொடர்கிறது. டிராபிக் போலீசார் கண்முன்னே மாணவர்களின் விதிமீறல் நடக்கிறது. போலீசார் கண்டுகொள்ளாததால் விதிமீறல் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக தொடர்கிறது. பதினெட்டு வயது குறைவானவர்களுக்கு டூவீலர் லைசன்ஸ் கிடையாது. அந்த வாகனத்தின் உரிமம் பெற்றோர்கள் அல்லது வேறு ஒருவரின் பெயரில் இருக்கும். ஆகவே அவர்கள் பிடிபடும் பட்சத்தில் பெற்றோர்களுக்கு சட்டப்படி தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். சிறார்கள், பள்ளி மாணவர்கள் வாகனங்களை இயக்கினால் மூன்று மாதம் சிறை தண்டனை மற்றும் பெற்றோருக்கும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்க வகை செய்யும் மோட்டார் வாகன சட்டம் கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அமலாகியுள்ளது. இதை கருத்தில் கொண்டு பெற்றோர் தங்களது பிள்ளைகளுக்கு டூவீலர்களை கொடுக்கக்கூடாது. டூவீலர் ஓட்டி சிறுவர் இருவர் விபத்தில் சிக்கி பலியான சம்பவம் பூனேயில் நடந்துள்ளது. அதுபோன்ற துயர சம்பவம் திருச்சியிலும் நிகழாமல் தடுக்க டிராபிக் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பெற்றோர் மற்றும் பள்ளி நிர்வாகத்தினர் வலியுறுத்தினர்.
புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள நூற்று பத்து சாராய கடைகளுக்கு ஆன்லைன் மூலம் இருபத்தொன்பதாம் தேதி ஏலம் தொடங்கியது. ஆனால் ஏலம் துவங்கி மூன்று நாட்கள் ஆகியும் ஒரு கடை கூட ஏலம் போகவில்லை. சாராய விலைக்கே மது கிடைக்கிறது. மேலும் ஒரு மது பாட்டில் வாங்கினால் ஒன்று இலவசமாக கிடைக்கிறது. பல இடங்களில் ரெஸ்டோ பார்கள் திறக்கப்பட்டது உள்ளிட்ட காரணங்களால் சாராய கடைகளை ஏலம் எடுக்க வியாபாரிகள் ஆர்வம் காட்டவில்லை என வியாபாரிகள் கூறினர்.
இது பாண்டிச்சேரியில் பல முறையாக வந்து நாங்கள் கலால்துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அன்று இன்று இல்லை. இன்னைக்கு என்ன காரணம்னாக்கா, பாண்டிச்சேரியில் ரெஸ்கோ பார் கொடுத்துருக்குறாங்க, அதனால் பாதிப்புங்க. இந்த பாதிப்பால் அரசுக்கு வருவாய் இழப்பு. அரசியல் புறமுர்கள் உள்ளே புகுந்து சாராய கடை, இந்த கல்லு கடையெல்லாம் வந்து வீணடிச்சிட்டாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அரசுக்கு அதிகமாக வருவாய் காட்டுறேன் காட்டுறேன்ட்டு ஏற்றி ஏற்றி எடுப்பாங்க. ஏற்றி பல கோடி ரூபாய் பாக்கி அரசுக்கு. இது சம்பந்தமாக நான் அதிகாரிகிட்ட சொல்கிறேன். நான் என்ன செய்யறது, முதலமைச்சர் சப்பு சொல்கிறாங்க, மந்திரி சொல்கிறாங்க, இதெல்லாம் நாங்கள் டைம் தானே கொடுக்குறோம். அந்த டைம் கொடுத்தனால அந்த மூணு மாதம் ஆறு மாதமாக ஆகி போகுது, அது பாக்கி நின்று போச்சு. ஆனால் ரெக்கவரி இல்லாத மாண்புமிகு முதலமைச்சர் லோன் போட்டுங்கிறாங்க, ஃபண்டு இல்லை ஃபண்டு இல்லைன்ட்டு. அந்த ஃபண்டு யாருக்கிட்ட இருக்குது? சாராய கடை தொழிலாளரை பாவம் உழைச்சி கொடுக்குறாங்க. அந்த பாக்கி பணமெல்லாம் வருவாய் பூரா முதலாளிங்கிட்ட இருக்குது. அன்னைக்கு இருந்து நடத்தினாங்க தொழில் தொழில் தொழிலாக நாங்கள் பண்ணோம். தொழில் முறையான சாராயத்தை போட்டு விற்றோம். இன்னைக்கு இருக்கிறவங்களாம் கள்ளச்சாராயன்ற பேரில் தமிழ்நாட்டிலேருந்து வருதுங்க அரசு. பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு காலத்து கொண்டு போகல, அரசியல்வாதி சொல்லி கிடக்குறாங்க பாண்டிச்சேரி தான் போகுது. பாண்டிச்சேரி கிடையாது, தமிழ்நாடு, கோவா, கர்நாடகா, ஆந்திராவிலேருந்து வருதுங்க. பாண்டிச்சேரியில் எந்த ஒரு கள்ளச்சாராயம் கிடையாது, அரசாங்க சரக்கு தான். இந்த அரசாங்க சரக்கை முறையாக முறைப்படுத்தி செய்யணுங்க. அவங்க செய்யறது கிடையாது. ஏன்னா
சாராய கடை எடுக்க பயப்படுறாங்க.
சாராய கடை இப்போ எடுக்க ஏன் பயப்படுறாங்கன்னா, எடுக்க பயப்படல, அரசு அதிகாரிங்க ஃப்ரீயாக விடணும், எடுப்போம். இன்னும் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா கடனா பத்து லட்சத்துக்கு எடுப்போம். ஆனால் நாங்கள் பாக்கி வைப்போம். தேங்காய் போட்டு இருக்கோம். நாங்கள் எத்தனை கடை வேணும் அரசுக்கு வருவாய் காட்டுமே தவிர பணம் அரசுக்கு வராது.
ஏலம் தொடங்கி மூணு நாள் அது இன்னுமே வந்து யாரும் சாராய கடை எடுக்காம இருக்காங்க.
எடுப்பாங்க. இப்போ ஐம்பது பர்சன்ட் குறையுதா, முப்பது பர்சன்ட் குறையுதா எடுப்பாங்க. அப்பயும் பாக்கி தான் வைப்பாங்க. இதில் முதலமைச்சர் அவங்க கட்சிக்காருக்கு டைம் கொடுக்க சொல்லுவார், மந்திரிங்க சொல்லுவாங்க. இதனால பாதிக்கப்படுறது அரசு அதிகாரிங்க. இன்னும் வசூல் ஆகலையா வசூல் ஆகலையா கேட்பாங்க. ஏன் அது சமமாக அதை செஞ்சுட்டு போகலாம். அது வந்து முதலமைச்சர் ஒரு பக்கம் இப்படியும் பார்க்குறாங்க, ஒரு பக்கம் அப்படியும் பார்க்குறாங்க.
அரசாங்கம் என்ன செய்யணும்ன்றீங்க?
அரசு என்ன செய்யணும்னா, டாஸ்மா அது இந்த ரெஸ்கோ பாரு டைம் வந்து அந்த பத்து பதினொன்று க்ளோஸ் பண்ணுங்க. அது கரெக்டாக அவங்க கொடுக்குற ரேட்டு தான் விற்கணும். அவங்க வந்து ஒரு குவார்டர் வாங்கினா ஒரு குவார்டர் ஃப்ரீ கொடுக்குறாங்க. ஆறு மணிக்கெல்லாம் ரெஸ்கோ பார் ஓப்பன் பண்ணுறாங்க. இருக்கிற ஹோல்சேல் ரீட்டைல் ஃபுல்லாக அஞ்சு ஆறு கிலோ ஓப்பன் பண்ணிடுறாங்க. அதை க்ளோஸ் பண்ணுங்க.
பார்லிமெண்ட் கூட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் இந்துக்களை வன்முறையாளர்கள் என பேசினார். இதை கண்டித்தும் ராகுல் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தியும் புதுச்சேரி பாஜக நியமன எம்எல்ஏ அசோக் பாபு இன்று சட்டசபை வளாகத்தில் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டார். அவரது திடீர் உண்ணாவிரதம் சட்டசபை வளாகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
பாராளுமன்றத்திலே ராகுல் காந்தி உரையாற்றும் போது இந்துக்கள் அனைவரும் வன்முறையாளர்கள் என்று பேசியிருக்கிறார். இது கண்டனத்துக்குரியது. இந்து மக்கள், சமுதாய மக்கள், ஒட்டுமொத்த மக்களிடமும் அவர் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். இது காலங்காலமாக அவதூறாக அவர்கள் பேசிக்கொண்டு வருவது தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. நேற்று உச்சகட்டமாக வன்முறையாளர்கள் என்று பேசியிருக்கிறார். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சிக்கு இருபத்தி நாலு கோடி மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அப்பொழுது இருபத்தி நாலு கோடி மக்களையும் அவர் வன்முறையாளர்னு சொல்றாரா? அதை போல வந்து ஏற்கனவே நம்ம நாட்டில் வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான சீக்கிய மக்களை எல்லாம் கொன்று குவித்த வரலாறுலாம் நடந்திருக்கு. அதெல்லாம் யார் ஆட்சியில் நடந்தது என்பது உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். அதனால வந்து இந்து தர்மப்படி இந்து மக்கள் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வேண்டுமென்றே இந்த குற்றச்சாட்டை நேற்று வந்து அவதூறாக பேசியிருக்கிறார். அது கடும் கண்டனத்துக்குரியது. அதற்கு அவர் வந்து இந்து சமுதாய மக்கள், ஒட்டுமொத்த இந்து சமுதாய மக்களிடமும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நான் இன்றைய தினம் இந்த அறவழியிலே போராடி கொண்டிருக்கின்றேன்.
பெரம்பலூர் புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகில் திருமண மகால் கட்டப்பட்டு வருகிறது. இதற்கு தடையின்மை சான்று பெறுவதற்காக மண்டப மேலாளர் துரைராஜ் பெரம்பலூர் தாசில்தார் அலுவலகத்தில் விண்ணப்பித்தார். மனுவை விசாரித்த துணை தாசில்தார் பழனியப்பன் தடையின்மை சான்றுக்கு இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டார். லஞ்சம் தர விரும்பாத துரைராஜ் பெரம்பலூர் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் அளித்தார். டிஎஸ்பி ஹேமசித்ரா ஆலோசனையின்படி ரசாயனம் தடவிய இருபதாயிரம் ரூபாயை துரைராஜ் தாலுகா அலுவலகத்தில் துணை தாசில்தார் பழனியப்பனிடம் கொடுக்கச் சென்றார். அவர் கீழக்கரை விஏஓ நல்லுசாமியிடம் கொடுக்கும்படி கூறினார். இதையடுத்து விஏஓ நல்லுசாமியிடம் இருபதாயிரம் ரூபாயை துரைராஜ் கொடுத்தபோது மறைந்திருந்த போலீசார் பழனியப்பன் மற்றும் நல்லுசாமியை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். தனக்கு நெஞ்சுவலிப்பதாக போலீசாரிடம் கூறினார். அவரை பெரம்பலூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். இரவோடு இரவாக பழனியப்பன் ஹாஸ்பிட்டலில் இருந்து தப்பியோடினார். பெரம்பலூர் போலீசார் அவரை தேடி வருகின்றனர்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பகுதியில் தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தோட்டங்கள், சாலைகள் மற்றும் குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்து பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. நெலாக்கோட்டை அருகே கூவச்சோலை என்ற பகுதியில் சாலையோரம் தாழ்வான இடத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இங்கு பருவமழையின் போது மண் சரிவு ஏற்பட்டு குடியிருப்புகளுக்கு பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. இப்பகுதியில் பெய்த கனமழையில் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்தது. பத்துக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளின் முன்புறம் மற்றும் பின்புறம் பகுதிகளில் மண் சரிவு ஏற்பட்டு வீடுகள் அந்தரத்தில் தொங்கி நிற்கிறது. பல வீடுகள் மண் சரிவால் விரிசல் அடைந்து குடியிருக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. வேறு வழியின்றி மக்கள் அச்சத்துடன் குடியிருந்து வருகின்றனர். பத்து வீடுகளைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு பேர் தற்காலிக நிவாரண முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதில் நான்கு பேரின் வீடுகள் முழுமையாக இடிந்து விழும் நிலையில் அந்தரத்தில் தொங்கி நிற்கிறது.
பத்து முப்பத்தஞ்சு வருஷமாக குடியிருக்கிறாங்க. நாங்கள் நாங்கள் எல்லாம் அஞ்சு சென்ட் இடம் வாங்கினாங்க. அந்த கவர்மெண்ட்டில் கிடைச்சான்னு சொல்லிட்டு எல்லாம் இடம் கம்மியாக்கிட்டு வீடு கட்டி கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த மழைக்கு இடிஞ்சு போச்சுங்க. கனத்த மழைங்க. ரோட்டில் தண்ணி வந்து மோரியில் இல்லாமல் தண்ணி இறங்கி இடிஞ்சு போச்சுங்க. அப்போ அதுக்கு கவர்மெண்ட் ஏதாச்சும் ஒரு நல்ல உதவி பண்ணால் பரவாயில்லைங்க. மாற்று வீடு கட்டி கொடுத்து.
குவச்சோலையில வெள்ளை காலனியில இருக்கிறோம் சார் நாங்க. அதனால வருஷம் வருஷம் எங்களுக்கு இதே தான் பொழப்பு. ஒரு நாளைக்காச்சும் நாங்க வருஷத்துல அழுகாம இருக்கிறதுக்கு இல்ல. இந்த வருஷம் அதுதான் எங்களோட நிலைமை. ரிவேட்மெண்ட் இடிஞ்சிட்டும் மண் இடிஞ்சிட்டும் வீட்டுக்கு மேல இப்ப முந்தா நாள் பெஞ்ச மழைக்கு ஒரு வீடு அப்படியே ஃபுல்லா ஒரு வீட்டு மேல விழுந்து எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்குது. அதனால இருக்கிறதுக்கு முடியாம நாங்க இது கை காலெல்லாம் வலி எடுத்துட்டும் கூடி இந்த காலனியில இந்த கேம்பில நாங்க வந்துட்டு இருக்கிறோம் சார். அதுக்கு நீங்க ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு முடிவு பண்ணி கொடுக்கணும். வருஷம் வருஷம் தான் எங்களுக்கு பொழப்பு. அவங்க வந்து அது இது அப்படி செய்யற இப்படி செய்யறேன்னு சொல்லும், பின்ன வந்து யாருமே எட்டி பார்க்காது. அப்ப அதுக்கு நீங்க ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு மார்க்கம் காமிச்சு கொடுக்கணும்.
ஆண்டுதோறும் பருவமழையின் போது தங்கள் பகுதிகளில் மண் சரிவு ஏற்பட்டு பாதிப்புகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் சாலையில் இருந்து மழை நீர் வழிந்தோட ஏதுவாக இருந்த கால்வாய்கள் நெடுஞ்சாலைத்துறையினரால் மூடப்பட்டுள்ளது. மழைநீர் மற்றும் கழிவுநீர் வழிந்தோட கால்வாய் வசதி ஏற்படுத்தி இருந்தால் இந்த அளவு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்காது என குடியிருப்பு வாசிகள் குமுறினர். எனவே தங்களுக்கு உரிய பாதுகாப்பு மற்றும் குடியிருக்க வீடுகள் கட்டித்தர அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்டோர் வலியுறுத்தினர்.
நாங்கள் வசிக்கிற இடம் வந்துட்டு வெள்ளக்காலனி குவர்ச்சோலைங்க. பத்து நாற்பது வருஷமாக நாங்கள் இங்கே இருக்கிறோம். சின்ன சின்ன கை குழந்தைங்களாம் வச்சுட்டு நாங்கள் ஒரு பத்து இருபத்தஞ்சி குடும்பம் இருக்கோம், வ- வசித்து வரோங்க. சரியான மழைங்க. மழை பெஞ்சு ரோட்டில் வர தண்ணி மோரி மோரியெல்லாம் அங்கங்கே ப்ளாக் ஆகி கிடக்குங்க. மோரி ரோட்டில் வர தண்ணியெல்லாம் காலனி உள்ளுக்கு இறங்கி ஏரியா உள்ளுக்கு இறங்கி வீட்டுக்கு மேலே ரிவெட்மெண்டெல்லாம் இடிஞ்சு உளுந்து அந்த இடத்துல வீடு தொங்கிட்டு இருக்குங்க. கீழே ஒரு ஹேண்டிகேப்பாக ஒருத்தர் ஹேண்டிகேப்பாக ஒருத்தர் வச்சுட்டு இருக்கோங்க. இப்போ இன்றைக்கி அவரை அங்கேயும் இங்கேயும் இந்த மலையில் தூக்கிட்டு வேறு இடத்துல தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோங்க. இப்போ நாங்கள் கொஞ்சம் கை குழந்தைங்கெல்லாம் வச்சுக்கிட்டு ஸ்கூலில் தான் கேம்பில் தான் இருக்கோங்க. கவர்மெண்ட்டை நினச்சி எங்களுக்கு ஒரு வா- வாழ்வாதாரத்துக்கு எங்களுக்கு ஒரு சரியான ஒரு வீடு, ஒரு இடத்த வாங்கி ஒரு வீடை ஒன்று பக்கத்துலேயே கட்டி கொடுத்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு கொஞ்சம் பயன்படாத இருக்குங்க.
யஷ்வந்த்பூரிலிருந்து சேலம் வரும் தினசரி ரயிலில் ஜூலை நான்கு முதல் கூடுதலாக இரண்டு இரண்டாம் வகுப்பு பெட்டிகள் இணைக்கப்படும். அதேபோல் சேலத்திலிருந்து யஷ்வந்த்பூர் செல்லும் தினசரி ரயிலில் ஜூலை ஐந்து முதல் கூடுதலாக இரண்டு இரண்டாம் வகுப்பு பெட்டிகள் இணைக்கப்படும். பெங்களூருவிலிருந்து சேலம் மார்க்கமாக காரைக்கால் செல்லும் தினசரி ரயிலில் ஜூலை ஆறு முதல் கூடுதலாக இரண்டு பெட்டிகள் இணைக்கப்படும். அதேபோல் காரைக்காலிலிருந்து சேலம் மார்க்கமாக பெங்களூரு செல்லும் தினசரி ரயிலில் ஜூலை ஏழு முதல் கூடுதலாக இரண்டு பொது பெட்டிகள் இணைக்கப்படுவதாக சேலம் கோட்ட ரயில்வே மேலாளர் தெரிவித்துள்ளார்.
தென்காசி மாவட்டம் மத்தளம்பாறையைச் சேர்ந்த விவசாயி கதிரேசன் நிலத்திற்கு தரிசு நிலச் சான்று பெறுவதற்காக மத்தளம்பாறை விஏஓவை அணுகினார். அவர் ஆர் ஐ தர்மராஜை பார்க்கும்படி பரிந்துரை செய்தார். அதைத் தொடர்ந்து ஆர் ஐ அலுவலகத்தில் ஆர் ஐ தர்மராஜை சந்தித்தார். அவர் நிலத்தை அளவீடு செய்ய இருபதாயிரம் ரூபாய் கேட்டார். விவசாயி கதிரேசன் பேரம் பேசி ஐந்தாயிரம் ரூபாய் முதல் தவணையாக தருவதாக ஒப்புக்கொண்டார். லஞ்சம் தர விரும்பாத கதிரேசன் லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி பாலசுதரிடம் புகார் கூறினார். இதையடுத்து போலீசார் கொடுத்த ரசாயனம் தடவிய ஐந்தாயிரம் ரூபாயை கதிரேசன் ஆர் ஐ தர்மராஜிடம் கொடுத்தபோது மறைந்திருந்த போலீசார் அவரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர்.